பாருங்க, திருக்க மீன் வாங்கிட்டு வந்தேன் திருப்பாலைக்கு. அப்படியே மஞ்சள் உப்பு போட்டு கழுவ போகிறேன். எந்த மீன் வாங்கினாலும், எந்த கறி வாங்கினாலும், எந்த காய்கறியே நறுக்குனாலும் இப்போ இருக்க காலகட்டத்தில் நல்லா மஞ்சள் பொடி போட்டு, கிருமி நாசிங்க மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடியை போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஊற விட்டு கழுவி எடுங்க. நல்லது, உடம்புக்கு நல்லது, நமக்கு எந்த பிரச்சனையும் வராது, நல்லா சாப்பிடலாம். திருக்க மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். திருக்க மீன் சாப்பிட்டா குறுக்கு வலி, கைகால் வலி, மேல்கால் வலி, காய்ச்சல், தலைவலி எல்லாமே போகும். நல்லாயிருக்கும் உடம்புக்கு. அதனால தான் திருக்க மீன் இன்றைக்கி ஆயா வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆயாவுக்கு வந்து ரொம்ப குறுக்கு வலிக்குது, கால்கையெல்லாம் வலிக்குது, ஒரே டயர்ட்னஸாக இருக்குது. இன்றைக்கி ஒரு பிடி பிடிக்க போகிறேன் திருக்க மீன் குழம்பு. சரிங்களா? கவிச்சி சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு, அதனால தான் கவிச்சி இன்றைக்கி மீன் வாங்கினேன். பாருங்கள் பாருங்கள், நல்லா மிளகு, சீரகம், வத்தல், இந்த வெங்காயம், வெள்ளைப்பூடு தாளிப்புக்கு பொடியாக நறுக்கி தாளிக்கணும். இதை இப்போ நான் அரைக்க போகிறேன். மஞ்சள், சீரகம் இது போட்டு அரைக்க போகிறேன். என்ன குழம்புக்கு? திருக்க குழம்புக்கு, திருக்க மீன் குழம்புக்கு. சரிங்களா? பாருங்கள் பாருங்க, பொரிச்சுக்கிட்டு இருக்கோம் நெய் மீன் குழம்பு. எப்படி இருக்கு பாருங்க. தக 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 தகண்டு கொதிக்குதா? என் பேரங்களுக்கு சமைக்க வந்திருக்கேப்பா திருப்பாலைக்கு. நீங்கள் வாங்க, எல்லாரும் சாப்பிட்லாம். என் பேரங்களுக்கு பொரிச்சாதான் பிடிக்கும். இந்த தாளிப்பு செம்ம தாளிப்பு, சூப்பர் அப்பை, சூப்பரா சூப்பர் அப்ப. வாங்க அப்பு சாப்பிட்லாம். இங்கே பாருங்க அப்போ, இன்னும் கொஞ்சம் மீன் இருக்குங்க அப்பு, அப்படியே நம்ம பொரிக்கலாம். சரியாப்பு? என் பேரங்களுக்கு முள்ளாத மீன், நெய் மீன். முள்ளே இருந்தால் என் பேரங்களுக்கு பிடிக்காது இப்போ. சரிங்களா? வாங்க வாங்க வாங்க, நீங்களும் சாப்பிட. தாளிச்சு ஊற்ற போகிறேன்ப்பா, காமிக்கிறேன் பாருங்கப்போ. பாருங்க, ஊற்ற போகிறப்போ தாளிச்சிட்டேன், அப்படியே ஊற்றிட்டப்போ, அப்படியே ஊற்றிட்டப்போ. இப்படி ஒரு கரண்டி வாங்கி வச்சுக்கோங்க தாளிப்புக்கு. இப்படி ஒரு கரண்டி வாங்கி வச்சுக்கோங்க தாளிப்புக்கு. சரிங்களா? என் பேரங்களுக்கு சாப்பாடு இங்கே பாருங்க. என் பேரனை இந்த சாப்பாடு அவன் செஞ்சான். சாப்பாடு தீபக் செஞ்சான் காலையில். சரிங்களா? எங்க காமிடா, ஏ காமிடா, ஆய் சொல்கிறா தீபக்கு, ஆய் சொல்கிறா. என் பேரனே சமைச்சான், நல்லா சமைச்சான். நீ சமைச்சு காமிக்கவா? இந்த என் பேரன் பா மெலிஞ்சிட்டான் பாருங்க, ரொம்ப மெலிஞ்சிருச்சு. தங்க பிள்ளை, அழகு பிள்ளை, சாப்பிட போகுது.
வாங்க செல்ல குட்டிங்களா, ஆயா சாப்பிட போகிறேன் பாருங்க. இதே மாதிரி நல்லா மீன் குழம்புன்னு வேறு லெவல் சூப்பராக பண்ணணும். அப்போ தாப்பா உடம்புக்கு நல்லது, சரிங்களா? எதில் சவுண்டு கேட்டுச்சுனே தெரியலையே. மீன் குழம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லதுப்பா, கண்ணுக்கெல்லாம் நல்லது. சாப்பிடுங்க. திருப்பாலையில் வந்து சமைச்சிருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் சாப்பாடு போட்டு போயிட்டாங்க. கொலை பசியில் வெறி பசி, எப்படியே கொலை கொலை வெறி பெரிய பசியில் இருக்கேன். எப்படி சாப்பிட போகிறேன்னு மட்டும் பாருங்கள். இப்போ பார்த்துக்குருங்க, ஆயா சாப்பிட போகிறேன். செம பசியில் வெறி பசி, கொடுமையான கொடுமை பசி, அப்படி ஒரு பசி. சோறை நல்லா பிணைஞ்சுக்கிறேன். நீங்கள் இது மாதிரி சாப்பிடுங்க. ஏப்பா யூடியூப் சார், என்னமோ ஓன் வீடியோ போட்டால் நல்லா வீவர்ஸ் கொடுப்பீங்கன்னு சொல்கிறாங்க. என்னப்பா எங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுறோம், வீவர்ஸே கொடுக்க மாட்டீங்க. பாப்பா எங்கள் வீட்டில் மீன் குழம்பு சோறு வா அடிச்ச லப்பில். நீங்கள் மட்டும் என்ன, எனக்கு என்ன, நீங்களும் தான் என் பிள்ளை. வாங்க சோறு சாப்பிடுவோமா? ஆ சொல்லுங்க, சொல்லுங்க. அப்படியே மீன் எச்சி ஊறுது எனக்கு. ஆ சொல்லுங்க, ஆ சொல்லுங்க, ஆ சொல்லுங்க. தங்க கட்டிங்களா? வா அடிச்சல பிள்ளைங்களா. இந்த மீனோட கதை என்ன தெரியுமா? மார்க்கெட்டில் எல்லாரும் தான் ஃப்ரெண்டு, அவங்க எல்லாருமே ஃப்ரெண்டு, யாரும் ஃப்ரெண்டுன்னு இல்லை. கடன் வாங்கும் போது யார்கிட்ட வாங்கணும், எப்படி வாங்கணும், ஏன் வாங்கணும், எதுக்காண்டி வாங்கணும், இந்த மாதிரி யோசித்து தான் நான்லாம் யார்கிட்டையும் கடன் வாங்குவேன். அந்த அந்த அக்காட்ட நான் எத்தனை, அவங்க நிறையா 10 வருஷமாக அதை மீன் விற்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கிட்ட விற்றாங்க மொதல், அப்புறம் இப்போ மார்க்கெட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த அக்காட்ட வந்து அவங்ககிட்ட தான் மீன் வாங்குவேன் கடனுக்கு. அப்புறம் இன்னொருத்தவங்ககிட்டையும் வாங்குவேன். இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் மாற்றி மாற்றி வாங்கிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா சில பிள்ளைங்களா? நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? கடன் எப்போ வாங்கணும், ஏன் வாங்கணும், எதுக்காண்டி வாங்கணும், யாருக்கிட்ட கடன் வாங்கணும் அப்படின்றதுல இருக்குது. சரிங்களா? அதான் தெரிஞ்சு வாங்குங்க. கடன் கொடுக்குறாங்கன்னு எல்லார்ட்டையும் வாங்கக்கூடாது, அசிங்கப்பட்டுருவோம். ஓகே, சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க. சேப்பா வெறி பசிப்பா.
நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான உயிர் உயிர் தோழர்களே, நண்பர்களே, நம்பிகளே, வாங்க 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 சாப்பிட. நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும் என் சொந்தங்களே, வாங்க வாங்க. இந்தாருங்க, சாப்பிட போகிறேன். நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிடு மோட்டு. வெளியே சொல்ல முடியாத பசிப்பா. இருக்குது. எல்லாம் உங்களுக்காக. இதே மாதிரி நீங்கள் சாப்பிடுங்க. பாய்.